பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி குஜராத்தில் கட்ச் பகுதிக்கு மேலே அமெரிக்காவினுடைய நாசாவினுடைய செயற்கைக்கோள் லேண்ட்சாட் எட்டு பறந்த போது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான, வியப்பான, திகைப்பான ஒரு காட்சி ஏற்பட்டது. என்னன்னா, அந்த இடத்துல ஒரு பள்ளம், கிண்ணம் மாதிரி இருக்கக்கூடிய பள்ளம், ஆங்கிலத்தில் கிரேட்டர்னு சொல்லுவாங்க. ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் விட்டம், சுமார் ஆறு மீட்டர் ஆழம். அந்த ஒரு குழியை பார்த்தாங்க. இயற்கையில் சற்றேறக்குறைய வட்டமாக குழிகள் ஏற்படாது. அப்போ இது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தபோது தான் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விண்கல் வந்து அங்கே விழுந்து அதனால் ஏற்பட்ட வடு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. விண்கல் மோதலால் நமக்கு என்ன ஆபத்து, எவ்வளோ தூரம் நம்ம பயப்படணும்? ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு ரஷ்யாவினுடைய செல்யாபின்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வானத்தில் ஒரு நெருப்பு கோலம் தெரிஞ்சுது. மக்கள்லாம் வியப்பாக பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நெருப்பு கோலம் அப்படியே பறந்து வந்தது. பறந்து வந்தது வந்து அந்த நகருக்கு மேலே ஒரு முப்பது கிலோமீட்டர் உயரத்தில் வெடிச்சுது. அந்த வெடிப்புனால காற்று விரிவடைந்து அதிர்வலைவுகள் பரவுச்சு. சுமார் பல கிலோமீட்டர் அளவில் எட்டாயிரம் வீடுகள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடிலாம் உடஞ்சி விழுந்தது, கூரெல்லாம் பறந்து போச்சு. ஆளுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படலை. ஆனால் இந்த கண்ணாடி விழுந்ததுனால, கூரை பிச்சுக்கிட்டு போனதுனால ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கடும் காயம். என்னென்ன ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா சுமார் ஒன்பதாயிரம் டன் இருக்கக்கூடிய, சுமார் இருபது மீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு கல், விண்கல் பூமியில் பாஞ்சிருக்கு. சுமார் நூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிறவங்களுக்கு இந்த காட்சி தெளிவாக புலப்பட்டது. சூரியனை விட அதிக பிரகாசத்தில் தெரிஞ்சதுன்னு சில பேர் சொன்னாங்க. சில பேர் அந்த பாதைக்கு பக்கத்தில் இருந்தவங்க அது கடந்து சென்ற போது வெப்பமாக ஒன்றதாக கூட நினைவு கூறினாங்க. சுமார் நானூறுலேருந்து ஐநூறு கிலோ டன் டிஎன்டி அளவு ஆற்றல் இதிலிருந்து வெளிப்பட்டது அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அந்த பகுதியில் அதுக்கப்புறம் தேடி துருவி பார்த்தபோது கோலி குண்டு சைஸில் பல சிறு சிறு கற்கள் அந்த வெடிப்பில் ஏற்பட்ட அந்த விண்கல்லினுடைய பகுதிகள் பல இடங்களில் கிடைத்தது. வியாழன் அப்படிங்கிற ஜூபிட்டர், செவ்வாய் அப்படிங்கிற மார்ஸ், இந்த ரெண்டு கோள்களுக்கும் நடுவில் சுற்றி வந்த ஒரு விண்கல் தான் பாதை மாறி பூமியை நோக்கி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழனுடைய ஈர்ப்பு விசையினால் லேசாக தள்ளப்பட்டு அப்பாதையை விலகி அந்த விண்கல் பூமியை நோக்கி பயணம் செஞ்சு பூமியோட மோதிச்சு அப்படின்னு விஞ்ஞானிகள் பின்னாடி கண்டுபிடிச்சாங்க.
இதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டு ரஷ்யாவினுடைய சைபீரிய பகுதியான துங்குஸ்காங்கிற ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடந்தது என்று கருதுகிறாங்க. நியூயார்க் நகரில் இருக்கக்கூடிய உயரமான கட்டிடமான எம்பையர் ஸ்டேட் பில்டிங், பாரிஸில் இருக்கக்கூடிய ஐஃபில் டவர் ரெண்டுத்தோட ஒப்பிடும்போது துங்குஸ்காவில் மோதின அறுபத்தஞ்சு மீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய விண்கல்லும் செல்யாபின்ஸ்கில் விழுந்த இருபது மீட்டர் விட்டமுடைய விண்கல்லும் மிக சிறிதாக தெரிந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற மாதிரி பெரும் ஆற்றலை வெளிப்படுத்தி சேதத்தை விளைவிச்சது. காலந்தோறும் பூமியில் இப்படி பல விண்கற்கள் விழுந்து கொண்டே தான் இருக்கு. அப்படி தான் சுமார் ஆறு புள்ளி ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில் ஒரு மிகப்பெரிய விண்கல் விழுந்தது. மெக்சிகோவோட கிழக்கு கடல் பகுதியில் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பெரிய விண்கல் பூமியில் மோதியது. அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட பிரளயத்தில் பூமியில் அது வரைக்கும் கோலோச்சி வந்த டைனாசர் முற்றிலும் அழிஞ்சு போச்சு. அது ஏன்? இருபத்தஞ்சு கிலோக்கு எடைக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய எல்லா நிலம் வாழ் நீர் வாழ் பெரிய விலங்கினங்கள் முற்றிலும் அழிஞ்சே போச்சு. ஆனால் இது போன்ற பிரளயங்கள் நடைபெறுவது வாய்ப்பு குறைவு என்று விஞ்ஞானிகள் கணிதம் செஞ்சுருக்காங்க. இப்போ குஜராத்தில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பூமியில் இரநூறு இடங்களில் நம்ம வந்து அந்த விண்கல் விழுந்த வடுவை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இவைகளெல்லாம் வச்சு ஆராய்ச்சி செஞ்சு விண்கல் விழுவதற்கான வாய்ப்பு என்ன என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாள் இரவு நாங்கள் மொட்டை மாடியில் போய் படுத்துக்கிட்டு வானத்தை பாருங்கள், நிறைய ஒளிக்கீற்றுகள் தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எரிக்கல்ங்கிறது என்னது? சின்ன சின்ன துகள்கள், மணல் மாதிரி இருக்கிற துகள், கோலி குண்டு அளவில் இருக்கக்கூடிய கல் பூமி மேலே விழுது. ஒரு நாளைக்கு பல விழும். அது பூமி மேலே விழும்போது பூமியை சுற்றி இருக்கக்கூடிய காற்று இருக்கு இல்லையா, அந்த காற்றுல உராயும். இப்போ நம்ம கையை பரபரன்னு தேய்ச்சா சூடு வருது இல்லையா, அதே மாதிரி அந்த கல் காற்றில் உராயும் போது முற்றிலும் ஆவியாக போயிடும். அது எரியறது தான் அந்த கீற்று ஒளி கீற்றாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஒரு நாளைக்கு நாற்பத்தி நாலாயிரம் கிலோ விண்கற்கள் பூமியில் விழுது. சின்ன சின்ன கல் மணல் பூமியில் விழுவது தினமும் நடக்குது. ஆனால் ஒரு ஐம்பது மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு விண்கல் பூமியில் விழுந்தா கூட வளிமண்டலத்தில் மேலடுக்கிலேயே எரிஞ்சு சாம்பலாகிடும். சுமார் ஒரு எழுபத்தஞ்சு மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு விண்கல் பூமியில் மோதிச்சுன்னா ஒரு சின்ன நகரை தரமட்டமாக்க முடியும். ஆனால் இது போன்ற சம்பவம் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் நிகழும்.
அதே சமயம் நூறுலேருந்து ஆயிரம் மெகாட்டன் ஆற்றலை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு நூற்றி அறுபது மீட்டருக்கும் மேலே விட்டம் கொண்ட ஒரு விண்கல் பூமியில் மோதிச்சுன்னா சென்னை, டெல்லி போன்ற மெட்ரோ நகரியை தரைமட்டமாக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி சம்பவம் நடக்க அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற வாய்ப்பு தான். கடலில் விழுந்தால் சுனாமி, தரையில் விழுந்தால் ஒரு மாவட்டமே காலி. அந்த அளவுக்கு ஆற்றல், அதாவது ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் மெகாட்டன் ஆற்றலை வெளிப்படுத்தணும்னா முந்நூற்றம்பது மீட்டருக்கு மேலே அந்த கல் பெருசாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விண்கல் பூமியில் மோதத்துக்கான வாய்ப்பு பதினஞ்சாயிரம் வருஷத்தில் ஒரு தடவை. நிலா வந்து நம்ம தலை வடிவேல் மாதிரி, பூமிக்கு வர அடி அது தாங்கிக்கும். பூமி பக்கமாக வரக்கூடிய விண்கல்லை தன் பக்கமாக இழுத்து தான் அடி வாங்கிக்கும். அதனால தான் நிலா மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளங்கள் இருக்குது, கிண்ண குழிகள் இருக்குது. நிலாவோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது பூமியிலேருந்து தெரியாத மறுபக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குழிகள் இருக்குது. நிலாவுனால பூமிக்கு ஒரு பாதுகாப்பு. டைனாசரியே அழிச்ச பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் மாதிரியான விண்கல் பூமியில் மோதத்துக்கான வாய்ப்பு வந்து சில கோடி ஆண்டுகளில் ஒரு முறை தான். ஆனாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வருமா அப்படிங்கிறத வந்து கவனத்தில் வச்சுக்கிறதுக்காக பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விண்கல்களையும் இன்றைக்கி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த திசையில் போகுது, பூமியில் மோதத்துக்கான வாய்ப்பு இருக்கா போன்ற விஷயங்களை பார்த்துட்டே வராங்க. அப்படி பூமியில் மோத போகுதுன்னு தெரிஞ்சால் நாம் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து அதுலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்தில் இந்த ஆய்வில் ஈடுபட்டு வராங்க.